என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் ஆசீர்வாதம். சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணுங்க டெய்லி. பாட பாட ராகம் மூட மூட ரோகன்ற மாதிரி சொல்ல சொல்ல பலன் பயன் உறுதி. இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. யார் வேணால் சொல்லலாம், அதுவும் எப்போ வேணால் சொல்லலாம். நம்ம மனசு அமைதி ஏற்படணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட உன்னத நாமமே கோவிந்த நாமம். அதில் 1008 நாமத்தை பகவானே நம்மளுக்கு கொடுத்துருக்கான். கலியுகத்தில் நம்ம சொல்லணும், ஜீவன் முக்தரால் எல்லோரும் ஆகணுன்றதுக்காக. ஆனால் நேற்று விட்டுல இன்றைக்கி 4 லைன் சொல்கிறேன். அதை கேட்டு நீங்கள் சொல்லிவிட்டு முதல்ல படிச்சுடுவாங்க. தேவகி நந்தன தேவகி நந்தன தேவகி நந்தன சிருஷ்டேதி சக்திஹி சிருஷ்டேதி சக்திஹி சிருஷ்டேதி சக்திஹி உத்பவ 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 சோபனோ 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 தேவ இதி தேவ இதி தேவ இதி பரமோ மந்திரஹ பரமோ மந்திரஹ பரமோ மந்திரஹ சங்கப்ரன் சங்கப்ரத் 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 நந்தகி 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 சக்ரீதி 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 கீலகம் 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 சார்ங்கதன்வா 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 கதாதர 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 இத்யத்ரம் இத்யத்ரம் இத்யத்ரம். தேவகி நந்தன சட்டேதி சக்திஹி தேவகி நந்தன சட்டேதி சக்திஹி தேவகி நந்தன சட்டேதி சக்திஹி உத்பவக்ஷோபனோ தேவ இதி பரமோ மந்திரஹ உத்பவக்ஷோபனோ தேவ இதி பரமோ மந்திரஹ உத்பவக்ஷோபனோ இதி பரமோ மந்திரஹ சங்கப்ரநந்தகி சக்ரீதி கீலகம் சங்கப்ரநந்தகி சக்ரீதி கீலகம் சங்கப்ரநந்தகி சக்ரீதி கீலகம் சார்ங்கதன்மா கதாதர இத்யர்த்தம் சார்ங்கதன்மா கதாதர இத்யர்த்தம் சார்ங்கதன்மா கதாதர இத்யர்த்தம். தேவகி நந்தனச்சட்டேதி சக்திः உத்பவக்ஷோபனோ தேவ இதி பரமோ மந்திரः சங்கப்ர நந்தகி சக்ரீதி கீலகம் சார்ங்கதன்மா கதாதர இத்யர்த்தம். தேவகி நந்தனச்சட்டேதி சக்திः உத்பவக்ஷோபனோ தேவ இதி பரமோ மந்திரः சங்கப்ரநந்தகி சக்ரீதி கீலகம் சார்ங்கதன்மா கதாதர இத்யர்த்தம். தேவகி நந்தனச்சட்டேதி சக்திः உத்பவக்ஷோபனோ தேவ இதி பரமோ மந்திரः சங்கப்ரத் நந்தகி சக்ரீதி கீலகம் சார்ங்கதன்வா கதாதர இத்யத்ரம். இந்த 4 லைனில் 3 முன்னாடி சொன்ன மாதிரி புஸ்தகத்தை பார்த்து சொல்லிவிட்டு முதல்ல சொல்லி படித்து பார்த்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு நாமத்தை சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நம்மளுக்கு பலன், மன அமைதி, பயமில்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, நோயின் தாக்கம் இல்லாமல் நாம் வாழ முடியும். ஏன்னா மனசு என்ன புத்தியை லயிச்சா தான் எல்லா காரியமுமே சக்ஸஸ் ஆகும். சாப்பாட்டு பண்ணுறதுலேருந்து நம்ம ஆஃபீஸில் வேலை செய்யறதுலேருந்து படிக்கிறது எல்லாத்துக்குமே அது எல்லாத்தையும் கூட தான் இறைவன். இந்த ஆறாவது அறிவை நம்ம சரியாக பயன்படுத்த மாட்டேங்கிறோம். ஆறாவது அறிவு இருக்கிறது கொடுத்ததே இறைவன் இருக்கான் என்பதை உணர்வதற்கு. யாரெல்லாம் தெய்வம் இல்லை சாமி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா அவங்களுக்கு ஆறாவது அறிவு இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா அது அவளுடைய செயல்பாடை காமிக்கும். அதனால் நம்ம யாரையும் குறை சொல்லலை. கொடுத்த வாழ்க்கையை இறைவனால் கொடுக்கப்பட்டதாக புரிந்து கொண்டு வாழ்வோம். இறை நாமத்தை சொல்வோம். நாளைக்கு சுதர்சன ஜெயந்தி இதில் போட்டிருக்கேன் எல்லாருக்கும் மெசேஜ். அதை பார்த்து முடிஞ்ச செய்யுங்கோ, பலன் அடையுங்கோ. சுதர்சன காயத்ரி சொல்லுங்கோ. எப்போதும் பயமில்லாமல் வாழ்வோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.